இது சென்னை மெட்ரோ ரயில். இது பேஸ் 3 அல்லது 4 என்று நினைக்கிறேன். பெரிய பெரிய எந்திரங்களை வைத்துக்கொண்டு பூமிக்கு கீழே அந்த டனல் அவர்கள் செய்கிறார்கள். அதுதான் இங்கே ஒரு ரயில் நிலையம் வரப்போகிறது என்று நினைக்கிறேன். மாதவரத்திற்கு பிறகு மூலக்கடை இந்த இடமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இது பாதுகாக்கப்பட்ட இடம், தடை செய்யப்பட்ட இடம். பல நாட்களுக்கு பிறகு இன்று இந்த வழியாக நான் வந்துள்ளேன். இது மூலக்கடையிலிருந்து வரக்கூடிய சாலை. இந்த புறம் பெரம்பூரிலிருந்து வரக்கூடிய சாலை. சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளவுதான். இந்த சாலை EB road என்று சொல்வார்கள். சிம்சன் கம்பெனிக்கு எதிரில் இருந்து சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோமென்றால் இந்த GNT road என்று சொல்வார்கள். இந்த சாலையை சென்றடைய முடியும். GNT road என்றாலே கிராண்ட் நார்த் ட்ரங்க் ரோடு. இது சென்னையிலிருந்து புறப்பட்டு பல இடங்களுக்கு இந்த சாலை செல்கிறது. இந்த சாலை வழியாக செங்குன்றம், அங்கிருந்து பொன்னேரி, அங்கிருந்து திருவள்ளூர் என பல மார்க்கமாக இந்த சாலை வழியாக போக முடியும். செங்குன்றம் இங்கிருந்து 11 கிலோமீட்டர், மாதவரம் 3 கிலோமீட்டர், பெரம்பூர் 3 கிலோமீட்டர் என்று ஒரு போர்டு வைத்துள்ளார்கள். நான் நடைபயிற்சிக்காகத்தான் இந்த இடம் வந்தேன். ஒரு வித்தியாசமாக இந்த இடம் வர வேண்டுமே, இதையெல்லாம் தெரிந்த இடங்கள்தான். இதோ இந்த சாலை வழியாக சென்றால் வியாசர்பாடி போக முடியும், மகாகவி பாரதி நகர் போக முடியும், பேசின் பாலம் போக முடியும், அங்கிருந்து சென்ட்ரல் போக முடியும், மின்ட்டு வள்ளலார் நகர் போக முடியும், பாரிஸ் போக முடியும், ஹைகோர்ட் போக முடியும். அப்படியே சவுத் போகக்கூடிய கடற்கரை சாலை, அது வழியாக போக முடியும். நடைப்பயிற்சிக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். வந்ததற்காக இந்த ஒரு வீடியோவை எடுத்துக்கொண்டு என்னுடைய யூடியூப் சேனல் அல்லவா சிதம்பரம் கொள்ளிடம், அதில் பதிவிடுவேன். இன்று மாலை நான் செய்கின்ற இது இரண்டாவது வீடியோவாக இருக்கும், காணொளியாக இருக்கும். நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மூலக்கடை சென்று மூலக்கடையிலிருந்து டான்போஸ்கோ பெரம்பூர் சாலைக்கு சென்று அந்த பல்லவன் சாலை வழியாக வீடு சென்றடைவேன். சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும், அல்லது 2 கிலோமீட்டர் கூட இருக்கும். இது ஒரு பைபாஸ் ஃப்ளைஓவர், மூலக்கடை வழியாக போகும். ஆனால் இந்த சைடு ரோடு இருக்கிறதே, சர்வீஸ் ரோடு, இது வழியாகத்தான் போக முடியும். இந்த மேம்பாலம் அல்லது ஃப்ளைஓவர் கட்டி சுமார் ஒரு 2 வருடங்களுக்குள்ளாகவே இருக்கும். இங்கே கோயம்பேடு போகிறவர்கள் இந்த வழியாகத்தான் அவர்கள் செல்வார்கள். இது இருவழி சாலையாக இருக்கிறது. இதெல்லாம் சென்னையின் புறநகர் பகுதி வளர்ச்சி. நான் தற்பொழுது பெரம்பூர் மூலக்கடை அருகாமையில் இருக்கக்கூடிய சிம்சன் கம்பெனி வாசலில்தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இந்த வழியாக மூலக்கடை சென்று திரும்பி போகப் போகிறேன். தமிழ்நாட்டிலே தமிழ் ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவார்கள். தஞ்சாவூர் தமிழ் சுத்தம் என்று சொல்வார்கள். மதுரையிலே தமிழ் வேறு விதமாக இருக்கும். திருநெல்வேலியிலே தமிழ் வேறு விதமாக இருக்கும். சென்னையிலே மிக மிக ஒரு வித்தியாசமாகவே இருக்கும்.
அதைத்தான் உங்களுக்கு எல்லோரும் நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த சென்னை தமிழ், அதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். அதாவது ஒரு 2-3 பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டு நிற்கிறார்கள். அவருக்கு எதிராக ஒருவர் நிற்கிறார். இப்பொழுது அவர் அந்த கும்பலை பார்த்து பேசுகிறார். என்னங்கடா என்னங்கடா ஆச்சு, அம்மா பேர் வந்து என் முன்னால் நிற்கிறீங்க, என்னடா பண்ணிடுவீங்க என்ன? ஆ, ஒழுங்காக போயிடுவீங்க, போகலன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. என்ன சத்தாய்க்கிறீங்களா? நீங்கள்லாம் ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறீங்களா? ஆ, ஏண்டா கேப் மாறீங்களா? நான் எத்தனை வருஷமாக இந்த ஊரில் குப்பை கட்டிகிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு? நேற்று வந்த பசங்கடா நீனு. எட்டி உதச்சன்னா 8 மைல் கடந்து போய் நிற்பீங்க தெரியுமா? ஏண்டா புறம்போக்கு, என்ன உனக்கு மீசை வச்சுட்டா நீ பெரிய உயிரை வந்துட்டதா அர்த்தமாடா? ஏண்டா நாய நாய போங்கடா நாய, உதப்பட்டு போவாதீங்கடா. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வார்னிங் பண்ணுறேன், போயிடுங்க. மேற்கொண்டு நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் உருப்படியாக போக மாட்டீங்க, வீட்டுக்கு போய் ஒழுங்காக சேர மாட்டீங்க, மண்டை உடஞ்சி போயிடுவீங்க, தெரியுதா? நான் இப்போ யாருக்கும் பயப்பட மாட்டேன், போலீஸுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், தெரிஞ்சுக்க. நான் பழந்தின்னி கொட்டை போட்டவன்டா நாய்களா, கேப் மாரிகளா, புறம்போக்குகளா, எங்கிட்டே வந்து சத்தாய்க்கிறீங்களா? நான் யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு? போய் கேளு, அந்த மதுரையில் இருக்கக்கூடிய நாயக்கரை கேளுங்கடா, அவர் சொல்லுவார். இல்லைன்னா போயிட்டு இதில் இருக்கக்கூடியவர் இருக்கார்ல, அதாவது பாம்பேயில் இருக்கிறார்ல வேலு நாயக்கர், அவரை போயிட்டு கேளுங்கடா, அவர் சொல்லுவாருடா. ஏண்டா புறம்போக்குகளா, எங்கிட்டே வந்து சத்தாய்க்கிறீங்களா? ஒரு குழஞ்சி போயிடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்படித்தார்கள் இவர்கள் எல்லாம் பேசுவார்கள். ஒரு சாம்பிள் உங்களுக்கு எடுத்து விட்டேன். உண்மையிலே இருவர் சண்டை போடும் பொழுது உங்களுக்கு வேறொரு பதிவில் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.